வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்றைக்கும் நீங்கள் கந்த சஷ்டி இல்லை வேல்மாறல் அப்படி படிச்சிங்க, வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா படிங்க. ஏன்னா கந்த சஷ்டி கவசம் இந்த வேல்மாறெல்லாம் படிக்கிறது நோய்கள் வராமல் இருக்கிறதுக்காக தான், நோய்கள் உண்டாகக்கூடாதுன்னு தான். அப்போ நம்ம வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுட்டு படித்தா தான் அதுக்குண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை விரதம் இருந்து பட்னியாக இருந்து படித்தா தான் அது வந்து நம்மளுக்கு முழு பலனையும் கிடைக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்திற்காக தான் நம்ம வந்து கந்த சஷ்டி கவசமே படிக்கிறோம். ஆனால் நீங்கள் பட்னியாக இருந்து படிக்கும்போது உங்களால் முழு கவனத்தோடு உங்களால் படிக்க முடியாது. அதால் முழு கவனத்தோடு படிக்கணும்னா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நீங்கள் படிங்க. ஒரு எந்த தோஷமும் எந்த குறையும் கிடையாது.
இன்னொரு தகவல் பார்த்துடலாம்.
ஆக்சுவலி விளக்கில் பார்த்தீங்கன்னா அக்னி தேவன் வந்து உட்காருவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். இன்னும் சில பேர் வந்து தினமும் விளக்கேற்றுறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ தினமும் விளக்கு விளக்கு திரியை மாற்றி ஆகணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கு திரியை வந்து தினமும் மாற்றி தான் ஆகணும். நீங்கள் எப்போல்லாம் விளக்கு பொருத்துறீங்களோ அப்போ மாற்றி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு காலையில் பொருத்திட்டு அதே திரியில் சாயங்காலம் பொருத்திக்கலாம். அவள் முனையில் பார்த்தீங்கன்னா கருகுன மாதிரி இருக்கும். அதால் வந்து நீங்கள் பஞ்சு திரியை மாற்றி தான் ஆகணும். அது இல்லாமல் உங்களுக்கு தினமும் அப்படி நீங்கள் விளக்கு ஏற்றுறவங்களா இருந்தீங்கன்னா பஞ்சு திரியை ரொம்ப சின்னதாக போட்டுக்கோங்க, எந்த தப்பும் இல்லை. மெலிசாக ரொம்ப குட்டியாக போட்டுக்கோங்க, ஒரு நாளைக்கு எரியிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வீடு வாசல் சுத்தம் பண்ணலாமா அப்படின்ட்டு. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடு சுத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி வாசம் பண்ணுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அன்னைக்கு கிளீனிங்கெல்லாம் பண்ணக்கூடாது. அதை மொதல் அன்னைக்கு பண்ணிக்கலாம். நம்ம ஒரு வியாழக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை இந்த மாதிரி நாளில் நம்ம வந்து வீட்டை சுத்தம் பண்ணிக்கலாம்.
தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் உண்டு. தேங்காய் எண்ணெயில் தாராளமாக விளக்கேற்றலாம். அதுலேயும் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு விளக்கேற்றினீங்கன்னா ரொம்ப வீடு வாசமாக இருக்கும். சில சந்தேகங்கள் உண்டு. அதாவது நம்மளுக்கு ஆடை தீப்பற்றி எரிந்தாலோ எதுவும் நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்குமா, இல்லைன்னா அக்னி தோஷம் எதுவும் இருக்குமா, இல்லை கெட்டது எதுவும் அறிகுறி காட்டுறதுக்காக தான் நம்மளுக்கு இந்த பரி தீப்பற்றி எரியறதெல்லாம் நம்மளுக்கு நம்ம வீட்டில் நடக்குதா, அந்த மாதிரி யோசனைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி நினைக்கிறவங்களா இருந்தாக்கா அது மிகவும் தவறு. ஏன்னா அக்னி தேவன் என்பவர் நம்மளுக்கு எப்பவுமே பிரச்சனைகளை பஸ்பமாக்குறவர். நம்மளோட கவன குறைவால தான் இப்படி நடக்குமே தவிர இதுக்கு எந்த கெட்டது அறிகுறி காட்டுறதுக்காக இந்த விஷயம் நடக்கிறது கிடையாது. இதில் எந்த அக்னி தோஷமும் கிடையாது. குறிப்பாக இதை எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் சில சந்தேகங்களுக்கு எதுவும் உங்களுக்கு பதில் வேணும்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான பதில் அளிக்கப்படும். பச்சை கற்பூரம் வீட்டில் தீபாராதனை காட்டலாமா அப்படின்னு சில பேருக்கு அந்த கேள்விகள் உண்டு. பச்சை கற்பூரம் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காத ஒரு கற்பூரம் தான் பச்சை கற்பூரம். அது வந்து நீங்கள் வீட்டில் தீபாராதனை தாராளமாக காட்டலாம். அது எந்த தோஷமும் இல்லை. இன்னொன்று என்னென்னா அதில் வந்து வீட்டில் கரி பிடிக்காது, சிவத்துலலாம் ரொம்ப கிளீனாக இருக்கும். அதால் இதை நீங்கள் தாராளமாக உபயோகிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஏன்னா சிவன் கோயிலில் நம்ம சாமி கும்பிடும்போது எப்பவுமே அவர் நம்மளோட பாவத்தை அவர் ஏற்றுக்குவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். சிவனோட தரிசனம் பெற்ற அப்புறமா நம்ம எப்பவுமே அந்த கோயிலில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து எழுந்துச்சி தான் வரணும். எந்திரிச்சு வரும்போது மண் இருந்தால் கூட நம்ம மேலே அதை தட்டி விட்டுட்டு தான் வரணும். ஏன்னா அங்கே உள்ள புல் பூண்டு கூட நம்மளோட பாவத்தை ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அந்த பெயர் சொல்லுவாங்க, sivan sothu kulanasam அப்படின்றது. நான் சொல்கிறது தெரியாமல் நம்ம செஞ்சிருப்போம்ல, அந்த பாவத்தை தான் நான் சொல்கிறேன். அதுக்காக நம்ம என்ன பாவத்தை வேணால் செஞ்சுட்டு போகலாம், சிவன் ஏற்றுக்குவார் அப்படிலாம் உண்மையே கிடையாது. அதுக்கு தான் அந்த பெயர் வந்தது, sivan sothu kulanasam அப்படின்றது. இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெளிவான பதில் அளிக்கப்படும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.